எல்லாம் வல்ல இறைவனடி போற்றி. போகர் சித்தவாக்கு அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இவ்வையகமும் செழிக்கட்டும், உங்களது வாழ்க்கையும் செழிக்கட்டும் இறைவன் அருளால். என் அன்பு சகோதர சகோதரிகளே மற்றும் நண்பர்களே, இன்று நம்ம எதை பற்றி நம்ம பேச போறோம்னா, அதே போல் இன்று நாம் இந்த ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக இந்த பிறப்பில் ஒரு சில சாதனைகளை நாம் நடத்த வேணுங்க. அதாவது நம்ம பிறந்திருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சாதனையை நம்ம செய்யணும். அப்போ ஒரு பிறப்பை இறைவன் இந்த பூமியில கொடுக்கிறார் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும், அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லையா? அப்போ உங்களுக்கு இந்த பாதை மற்றும் பயணங்கள் மாறும் நேரம் எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது இந்த காலந்தாங்க. உங்களுடைய பாதை மற்றும் பயணங்கள் மாறும் நேரமும் இதுதாங்க. அன்பார்ந்த மகரம் ராசி அன்பர்களே, அதாவது என் அன்பு மகரம் ராசி சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, பொதுவா இது வரைக்கும் நிறைய பதிவுகளை நம்ம பார்த்துட்டு வரோங்க. அந்த வகையில் இந்த பதிவு எதுக்குன்னா, பொதுவாக எத்தனையோ பெயர்ச்சிகளை எல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கிறோம். உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி அப்படின்னு ஏகப்பட்ட பெயர்ச்சிகளை நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ மகரம் ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டம் இந்த நேரம் எப்படி இருக்கு, நாம் இன்னும் என்ன செஞ்சால் சில மாற்றங்கள் பண்ணால் இன்னும் நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றத பார்க்க போகிறோங்க. பொதுவாக பஞ்சபூதமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தாங்க இந்த மகரம் ராசிக்காரர்கள். அதாவது இந்த மகர ராசிக்காரை பொறுத்த வரைக்கும் நீரிலும் இருப்பாங்க, நெருப்பிலும் இருப்பாங்க, காற்றிலும் ஆகாயம் மண்ணிலும் இருக்கக்கூடியவர்கள் தாங்க நீங்க. அதே போல எல்லா வடிவத்திலையும் தனது மனதை மாற்றி வடிவமைத்து வாழக்கூடியவர்கள், எல்லாவற்றையும் அறிந்தவர்களும் நீங்க தாங்க மகரம் ராசி அன்பர்களே. பொதுவாக ஒரு பாடல் வரியை பற்றி இப்போ நம்ம பாட போறோங்க. ஆணாகி பெண்ணாகி நின்றான் அவன், அவை ஒன்றுதான் என்று சொன்னான் அவன், தன்பாதி உமைப்பாதி கொண்டான் அவன், சரிபாதி பெண்மைக்கு தந்தான் அவன். நல்லா கேட்டுக்காங்க. ஆணாகி பெண்ணாகி நின்றான் அவன், அவை ஒன்றுதான் என்று சொன்னான் அவன், தன்பாதி உமைப்பாதி கொண்டான் அவன், சரிபாதியை பெண்மைக்கு தந்தான் அவன். அப்ப இது இந்த பாடல் வரிதாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். இந்த பாடல் வரி யாருக்கு பொருந்தும்னா மகர ராசிக்காரர்களுக்கு பொருந்துங்க. பொதுவா மகர ராசியில பிறந்திருக்கிறாங்கன்னாவே கண்டிப்பா அவங்களுக்கு எல்லாம் அறிந்தவர்கள், அதாவது எல்லாற்றையும் அறிந்தவர்கள் தாங்க இந்த மகர ராசியில பிறக்க முடியும். அப்ப எல்லாம் அறிந்தவர்கள் அந்த சிவனையே சரணாகதி அப்படின்னு அடைஞ்சாங்கன்னா அது மகர ராசிக்காரர்களுக்கு என்றும் ஒரு குறையும் வரவே வராதுங்க. அதே போல மகரம் ராசிக்காரர் உங்களுக்கு சித்தம் தெளிவடையுங்க.
அதாவது நீங்கள் எதையாவது நினைச்சு அப்படி ஒரு தியானத்தில் உட்கார்ந்து இருந்தீங்கன்னா உங்கள் கண் முன்னாடி அந்த சிவன் ஆடும் காட்சியில் உங்களுக்கு தரிசனம் கொடுப்பாருங்க. அந்த ஈசன் உங்களுடைய ஞான திருஷ்டியில் உங்களுக்கு அந்த தரிசனத்தை காமிப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு புரியாத விஷயங்களையும் பொருளையும் நமக்கு புரிய வைப்பாருங்க. இதை நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்காங்க. உங்களுக்கு தெரியாத விஷயங்கள், புரியாத புதிர்களை எல்லாத்தையும் அந்த ஈசன் உங்களுக்கு புரிய வைப்பாருங்க. அதை தான் பெரியவங்க இறைவன் எல்லா இடத்திலையுமே நிக்கமர நிறைந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தான் பாதி உமைப்பாதி கொண்டான் அவன், சரிபாதி பெண்மைக்கு தந்தான் அவன். அப்ப இறைவனை பொறுத்த வரைக்கும் ஆணும் சரி பெண்ணும் சரி எல்லாம் பாதம் கிடையாதுங்க. அதே போல் பேதமும் கிடையாதுங்க. அப்ப சரிபாதி பெண்ணுக்கும் தந்தான் அவன். நல்லா புரிஞ்சுதுங்களா? ஆணுக்கு நிகர் பெண்ணுக்கும் உரிமை உண்டுங்க. அதுதான் நாங்கள் முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். பஞ்ச பூதங்களும் சாட்சியாக இன்றைக்கு மகர ராசிக்காரர்கள் இருக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் பஞ்ச பூதங்களை யாரை வச்சு குறிப்பிட முடியும்னா மகர ராசியை வச்சு குறிப்பிடலாங்க. அப்போ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு எதை கொண்டு எப்படி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, இன்னைக்கு உங்களுக்கு இந்த பஞ்ச பூதங்களால் லாபங்கள் ஏற்படக்கூடிய நேரம் இந்த காலகட்டமாக அமைஞ்சு இருக்குங்க. அப்போ கடந்த காலத்தில் இருந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்ட சங்கடங்கள், மன துன்பங்கள், துயரங்கள், குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரிவுகள், பகை உணர்ச்சி, அதே போல் நீங்கள் வீழ்த்தப்படுறோம் அப்படின்ற எண்ணம், இது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கொண்டு வந்து முறிவு அடிக்கப்பட்டும் அப்போ நீங்கள் மீண்டும் வளர்ச்சிக்குள்ளே வந்து வளர்ச்சியை தக்க வைத்து கொள்ளக்கூடிய நேரம் இந்த நேரங்க மகர ராசி அன்பர்களை. இதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்காங்க. அப்போ நீங்கள் என்றைக்குமே அந்த பரம்பொருளான சிவபெருமானை நீங்கள் முழுமையாக நம்ப வேண்டிய நேரம் இதுதாங்க. அப்போ இதுதான் நாங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயங்க. அப்போ அந்த சிவபெருமானை நீங்கள் சரணாகதி அடையுங்க மகர ராசி அன்பர்களே. நிச்சயமாக இந்த நேரத்தில் பிறந்த பயனை நீங்கள் அனுபவிக்க போறீங்க. அதே போல் கிடைச்ச வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக்கணுங்க. அதே போல் கிடைச்ச நல்ல நேரத்தை இப்போ நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணுங்க. அதே போல் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு காலகட்டத்தில் ஒன்றுமே உங்களுக்கு இல்லை, அதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்காங்க. அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் ஒரு பெரிய கவலைக்குள்ளே தான் இருந்தீங்க, இருந்துட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணுங்க மகர ராசி அன்பர்களே. அடுத்ததாக மகர ராசி குடும்பத்தில் பிறந்தவங்க, அதே போல் உங்களை விட்டு பிரிஞ்சவங்க இப்போ ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தை விட்டு விலகணும்னு நினைத்தவர்களும் இப்போ உங்க கூட ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இதுக்கு முன்னாடி இருந்து வந்த வில்லங்கங்களும் மாறக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் இருக்குங்க. நல்லா புரிஞ்சுக்காங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் மகரம் ராசிக்காரர்களே, நீங்கள் வன்மம், மாயை, காமம் இது எல்லாமே நீங்கள் இல்லாமல் இருக்கணுங்க. தயவு செஞ்சு இதை நல்லா புரிஞ்சிக்காங்க.
வன்மம், மாயை, காமம் இது எல்லாமே நீங்கள் இல்லாமல் இப்போ இருக்கணும். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு ப்ளீஸ் உங்களை கேட்டுக்கிறோம், எது மேலேயும் நீங்கள் இப்போதைக்கு ஆசைப்படாதீங்க. அதுதான் நாங்கள் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னோம். அந்த பஞ்சபூதங்களாகவே நீங்கள் இருக்கிறீங்க, சும்மா இல்லைங்க. அதாவது அந்த பஞ்சபூதமாக நீங்கள் காட்சி அளிக்கிறீங்கன்னா அது சும்மாவே கிடையாது. அப்போ எல்லாமே உங்களுக்கு ஒன்றாக தான் இருக்கணும். காற்றானவன், குளிரானவன், நீரானவன், நெருப்பானவன், நெ நேற்றாகி இன்றாகி அன்பின் ஒளியாகி நின்றானவன். இப்போ புரியுதுங்களா? அதாவது நீங்கள் இந்த பஞ்சபூதமாக இருக்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்கள் தாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். அன்பின் ஒளியாகி நின்றானவன் நீங்கள், அது யாருன்னா அது நீங்கள் தாங்க. அப்போ அந்த எம் பெருமான் சிவபெருமானே உங்கள் பின்னாடி இருந்து உங்களை இயக்கிட்டு இருக்கிறாருங்க. உங்களை நல்லதில் மட்டும்தான் வழி காமிப்பாரே தவிர கெட்ட வழிக்கு உங்களை கண்டிப்பாக வழி காமிக்க மாட்டார். அதே போல் ஒரு காலகட்டத்தில் சிவன் உங்களுக்கு நிறைய சரிவுகளை கொடுத்தாருங்க, அது உண்மைதான். மனப்பிரிவுகளை கொடுத்தாரு, குடும்பத்தில் பிரச்சனையை கொடுத்தாரு, அதே போல் மனப்பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே கொடுத்தாருங்க சிவபெருமான். அப்படி இருந்த நீங்கள் இப்போ உங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி ஏற்படக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்குங்க. தயவு செஞ்சு புரிஞ்சிக்காங்க. இந்த நேரத்தில் நீங்கள் நிறைய பக்குவம், பணிவு ஏற்படக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குங்க. அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்புங்க, அரிய சந்தர்ப்பங்க. அப்போ நீங்கள் இந்த காலகட்டத்தில் இருந்து ஒரு புது உத்வேகத்தோட உங்களுடைய நடைப்பயணத்தை ஆரம்பியுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி பயணத்தை ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக சக்சஸ் மட்டும்தாங்க கிடைக்கும். கண்டிப்பாக தோல்வி என்பதே கிடையாதுங்க. அதே போல் பஞ்சபூதங்களை நீங்கள் அவமதிச்சிடாதீங்க. தயவு செஞ்சு என்றைக்குமே பஞ்சபூதங்களை அவமதிச்சிடாதீங்க. அதே போல் பகவான் சிவனை நீங்கள் நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க. என்ன உனக்கு எப்போ தோணுதோ, உங்களுக்கு சின்னதாக ஒரு மன கஷ்டம் வருதா, சிவனை நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கு பெரிய மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக சந்திக்க போகிறீங்க. அதே போல் மகர ராசிக்காரர்களே, உங்கள் வீட்டில் ஆண்களும் சரி பெண்களும் சரி இருபாலர்களும் முடிஞ்ச வரைக்கும் ருத்ராட்சத்தை அணியுங்க. அதாவது ருத்ராட்சத்தை கழுத்தில் ம ஒரு மணியாக அணிஞ்சிக்காங்க. அதே போல் அந்த ருத்ராட்ச முகம் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து முகம் அல்லதுன்னா ஆறு முகம், அந்த அஞ்சு முகம் ஆறு முகம் கொண்ட ருத்ராட்சத்தை நீங்கள் கம்பல்சரி போடுங்க. அதே போல் ஆண்களாக இருந்தீங்கன்னா வலது கையில் இந்த சின்ன சின்ன ருத்ராட்ச கோர்த்த பிரேஸ்லெட்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க, அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அதே போல் பெண்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் வலது க இடது கையில் வந்து இதே மாதிரி ஒரு ருத்ராட்சத்தை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க.
மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு பிறந்த பலனை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேருங்க. இதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்காங்க. அடுத்ததான் மகர ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநங்கைகள் திருநங்கைகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் மாற்றுத்திறனாளிகள், இவங்க இரண்டு பேருக்குமே வந்து உங்களால் முடிஞ்சது நிறைய ஹெல்ப் பண்ணுங்க. நிறைய ஹெல்ப் பண்ணுங்க. அதாவது திருநங்கைகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா இறைவன் எந்த ரூபத்தில் எந்த இடத்துல இருப்பாருன்றது யாருக்கும் தெரியாதுங்க. அது நம்ம கிட்ட வரப்போகிறதுக்கான வாய்ப்புகள் அதுங்க. அதாவது சிவன் நம்ம கிட்ட ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மளுக்கு வரப்போகிறதுக்கான வாய்ப்பு இது. ஆனால் இறைவன் வரப்போகிற நேரமும் இந்த நேரம் தாங்க. அதை நல்லா புரிஞ்சுக்காங்க. அதே போல் மகர ராசிக்காரர்களே, நீங்கள் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை நடத்த போகிறீங்க. சில பேருக்கு சட்ட ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுதுங்க. சில பேருக்கு நல்ல பதவிகள் கிடைக்க போகுது. பதவினா சும்மா சாதாரண பதவி இல்லைங்க, அதிகாரப்பூர்வமான பதவி, மிகவும் உயர்ந்த பதவி, இது எல்லாமே கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு அந்தஸ்து உயர போகுதுங்க. இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனால் ஒன்று, எல்லாத்தையும் இப்போ நீங்கள் தக்க வச்சுக்கணும். இதுதான் பெரிய கஷ்டமே. இதை நீங்கள் மகர ராசிக்காரர்கள் தக்க வச்சுக்கிறது தான் இருக்கிறதுல மிகப்பெரிய கஷ்டம். அப்போ ஆண்டவன் நமக்கு ஒன்று கொடுக்குறான்னா அதை நம்ம தக்க வச்சுக்கணுமா இல்லையா? நீங்களே சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம தக்க வச்சுக்கணுங்க. அப்போ நீங்கள் உங்களுடைய சிந்தனையை முழுமையாக உங்கள் பணியில் நீங்கள் செஞ்சு காட்டும்போது, அதாவது உங்களுடைய செயல்பாடுகளை உங்களுடைய வேலையில் உங்கள் பணியில் நீங்கள் காட்டும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லதாக அமையுங்க. அதுக்கான நேரமும் இப்போ உள்ளதுங்க. அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை சொல்ல போகிறேங்க. அதாவது சிம்பிளான ஒரு விஷயம். உங்களுக்கு உங்களுக்கு உங்கள் ஊருக்கு பக்கம் அருகாமையில் இருக்கிற ஏதாவது ஒரு கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் விழா, அதாவது குடமுழுக்கு விழா நடந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதில் கலந்துக்காங்க. அதிலும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சிவன் ஆலயங்களில் எங்கேயாவது கும்பாபிஷேகங்கள் குடமுழுக்கு விழா நடக்குதுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் அதிகமாக அதில் கலந்துக்காங்க, அதில் ஈடுபாடு பண்ணிக்காங்க. அப்படி நீங்கள் அந்த கும்பாபிஷேகங்கள்லாம் நீங்கள் கலந்துக்கும் போது அந்த சிவனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. ஆகையால் மகரம் ராசிக்காரர்களே, அந்த இறைவனுடைய பாதம் பணியக்கூடிய நேரமாக இப்போ இருக்குங்க. அடுத்ததாக மகர ராசிக்காரர்கள் அடியார்களுக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுங்க. முடிஞ்சதுன்னா மகர ராசிக்காரர்கள் உங்களுக்கு பிடித்த அருகாமையில் உள்ள ஆலயங்களுக்கு ஏதாவது ஒரு பணிகளை செஞ்சு கொடுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை சுற்றியும் நீங்கள் சுத்தம் பண்ணி கொடுக்கறது, இல்லைன்னா அந்த கோயில்களுக்கெல்லாம் வந்து வண்ணம் அடிக்கிறது, பூங்காவை வந்து அமைச்சு கொடுக்கறது, அதே மாதிரி இந்த கோசாலைகள்னு சொல்லக்கூடிய அந்த மாட்டுத் தொழுவத்தெல்லாம் வந்து பராமரிக்கிறது, இந்த மாதிரி உங்களால் முடிஞ்சது உங்கள் சக்திக்கு ஏற்ப ஏதாவது நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு நல்ல மு ஒரு சிறப்பான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சிவன் அடியார்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்போ இது எல்லாமே மகர ராசிக்காரர்களே நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுங்க, செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அதே போல் தெய்வ தொண்டு நிறைய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்துங்க. தெய்வ தொண்டுகள் நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அடுத்ததான் மகர ராசிக்காரர்களை, இந்த நேரத்தில் நீங்கள் ஏற்கனவே எதிர்பார்த்து இருந்த இடத்திலிருந்து சில பேர்கள், சில மரியாதைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் சீக்கிரட்டாக சில நல்ல நட்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்கள் எடுக்க போகிற புதிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. அதே போல் ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்த நீங்கள் இப்போ தாராளமாக அந்த விஷயத்தை செய்யலாங்க. அதே போல் ஏற்கனவே வெற்றி பெற்ற ஆட்களோட நீங்கள் தயவு செஞ்சு நட்பு வச்சுக்காங்க. நல்லா புரியுதுங்களா? யார் உங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கிறாங்களோ, அதே போல் யார் வெற்றி பெற்று ஒரு சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்க கூட நீங்கள் நட்பு வச்சுக்காங்க. தயவு செஞ்சு புது ஆட்கள் கிட்ட நல் நட்பு வைக்காதீங்க. மகர ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் புது ஆட்கள் கூட நட்பு வைக்க வேண்டாம். அடுத்ததாக மகர ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை நாட்களில் சுக்கிர ஹோரையில், அதே போல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில், இந்த இரண்டு நாட்களில் விநாயகருக்கு வழிபாடு பண்ணுறது அவசியங்க. நல்லா கேட்டுக்காங்க. செவ்வாய் ஓரையில், அதாவது காலை ஆறு மணி ஆறு டு ஏழு, இரவு எட்டு டு ஒம்பது, மதியம் ஒரு மணி டு ரெண்டு மணி. அதே வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு, இரவு எட்டு டு ஒம்பது, மாலை ஒன்று டு ரெண்டு. இந்த இந்த ரெண்டு நாட்களில் இந்த மூன்று வேளையும் நீங்கள் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. அந்த ரெண்டு நாட்கள் தொடர்ந்து ஒரு ஏழு வாரம் இல்லைன்னா ஒன்பது வாரம் நீங்கள் அந்த வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உண்மையிலே மகர ராசிக்காரர்களுக்கு இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் விக்கிரகங்களும் அனைத்தும் உங்களுக்கு விலகி போயிடுங்க. பெரிய மாற்றங்கள் ஏற்படுங்க. அதாவது முடிஞ்ச வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் பவள கலர் வந்து நிறைய யூஸ் பண்ணுங்க. அதாவது சிகப்பு கலருக்கும் பவள கலருக்கும் சில சேஞ்சஸ் இருக்குங்க. ஆகையால் அந்த ரெட் இல்லைங்க, பவள கலரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். செந்தூரம் நிறைய பயன்படுத்துங்க. செந்தூரத்தை அதிகமாக எங்கே போனாலும் சரி, எங்கே வந்தாலும் சரி, செந்தூரத்தை அதிகமாக யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும், சக்ஸஸ் கிடைக்குங்க. அதே போல் ஒரு இந்த நேரம் வந்து ஒரு நல்ல நேரங்க. இதை தயவு செஞ்சு நீங்கள் பயன்படுத்திக்காங்க. இப்போ இந்த வரைக்கும் தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக கைகூடி வரப்போகுதுங்க.
அதே போல் உங்களுக்கு கெட்ட நேரங்கள், கண்டங்கள், கெடுதல்கள் இது எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடையாதுங்க. நல்லா கேட்டுக்கோங்க. எந்த ஒரு கண்டமோ கெட்ட நேரமோ கெடுதலோ எதுவுமே இப்போ உங்களுக்கு கிடையாது. ஆகையால் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஒரு மாறுபட்ட சந்தோஷம் நீங்கள் ஏற்படுத்திக்க போகிறீங்க. ஒரு புது மாற்றத்தை நிச்சயமாக நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நேரமாக இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. முடிஞ்சதுன்னா மகர ராசிக்காரர்களே, திருவண்ணாமலை, திருவலஞ்சுழி, திருவிடை மருதூர், நல்லா கேட்டுக்காங்க. திருவண்ணாமலை, திருவலஞ்சுழி, திருவிடை மருதூர், இந்த மூணு இடங்களுக்கும் நீங்கள் தயவு செஞ்சு அவசியமாக போயிட்டு அந்த ஆலயங்களில் தரிசனம் பண்ணுங்க. அடுத்ததாக முக்கியமாக அந்த திருவிடை மருதூரில் இருக்கக்கூடிய சுவாமியை நீங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு முடிஞ்சதுன்னா உங்களுக்கு என்ன குறைகள் இருக்கோ அதை எல்லாமே நீங்கள் மனசுக்குள்ளே வேண்டிக்காங்க. எடைக்கு எடை ஏதாவது நான் கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. அதே போல் மகர ராசிக்காரர்களே, உங்ககிட்ட இருக்கிற ஒரு சின்ன பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பொதுவாக எந்த இடமாக இருந்தாலும் சரி இடம் பொருள் பார்க்காம இருக்கிறீங்க. அதாவது உங்களுக்கு சித்த குழப்பம்னு சொல்லுவாங்க, பைத்தியம் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு சில நேரத்தில் ஒரு ந முடிவு எடுக்க முடியாமல் முழிக்கிறீங்க. சித்த குழப்பம்னு சொல்லுவாங்க. அதாவது யாருக்கிட்ட என்ன சொல்லணும், யாருக்கிட்ட எதை சொல்லக்கூடாது அப்படின்றதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு சில நேரத்தில் வரது கிடையாதுங்க. அதே போல் நீங்கள் நல்லது செய்கிறன்ற பேரில் உங்களுக்கு கெட்ட பேரை நீங்கள் வாங்கிக்கிறீங்க. அதனால் நீங்கள் மறுபடியும் நான் சொல்கிறேன், திருவிடைமருதூர் போயிட்டு உங்களுக்கு எடைக்கு எடை, உதாரணமாக வாழைப்பழம், இல்லைன்னா நம்மளால் முடிஞ்சது நார்த்தங்காய், இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் எடைக்கு எடை போட்டு உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுங்க. கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுங்க. நாங்கள் இப்பயும் மறுபடியும் சொல்கிறோம், சிவனோட வழிபாடு, சிவனை நீங்கள் அதிகமாக நிறைய வழிபாடு பண்ணுங்க. ஒரு நிறைய முன்னேற்றத்தை கண்டிப்பாக இந்த மகர ராசிக்காரர்கள் அடைய முடியுங்க. ஆண்கள் முடிஞ்ச வரைக்கும் பவள கலரில் வந்து டவல் துண்டுங்களை வந்து யூஸ் பண்ணுங்கள். பெண்களாக இருந்தீங்கன்னா பவள கலர் வந்து கர்ச்சிப்பு யூஸ் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. இந்த நேரம், இந்த காலகட்டம் மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. ஆகையால் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளுடைய போகர் சித்தவாக்கு சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடு இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்காங்க. அப்படியே இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, உங்கள் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.